YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2024க்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் 3 பாதமும் மீனராசியில் 1 பாதமும் கொண்டது. நட்சத்திர அதிபதி குரு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்மையான சுபாவம் கொண்டவங்க, குடும்பத்து மேலே அதிக பாசம் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்தே பெரிய பொறுப்புகள் தலையில் சுமந்து வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு நபர்கள். ஆன்மீக ஈடுபாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அளவுக்கு அதிகமான ஆன்மீக ஈடுபாடுகள் இருக்கும். டெய்லி கோவிலுக்கு போகிறது, ஸ்லோகம் சொல்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் தொடர்கதையாக இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் இவங்க படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒழுக்க சீலர்கள். படிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான ஞானம் இவங்களுக்கு இருக்கும். படிப்பு மேலே ஒரு ஆர்வம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக எமோஷன் ஆகக்கூடிய ஒரு குணம், சட்டு சட்டுன்னு அழக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்கும். ஒழுக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களை அதிகமாக வேலை வாங்கி, அதாவது அலைக்கழிப்புகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையவே நடக்கும். பாராட்டி பேசி இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வேலையை வாங்கிடுவாங்க. ஏமாறக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்கோட்டில் போகிறதாகவே தான் இருக்கும். ஒழுக்கமானவங்க அப்படிங்கிறதுனால யாருடைய அறிவுரைகளும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கே நிறைய விஷயங்கள் தெரியும் அப்படின்றனால அவங்க வந்து ஒரு கட்டுக்கோப்பான விஷயங்களை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு போகக்கூடிய நபர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏற்றத்தாழ்வுகள் பார்த்த ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு விஷயத்துக்குமே போராடி போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களையுமே வந்து நமக்கு ஈஸியாக நடக்கக்கூடிய தன்மைன்றது குறைவு. ஏன்னா கூடவே ராகுவுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரம் கூடவே இருக்கிற காரணத்தினால அதனுடைய சாராம்சமும் நமக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் போராடினா தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சுமைகளை வந்து நம்ம தாங்கிட்டே போகிற மாதிரியான சுச்சுவேஷனில் வாழக்கூடியவங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த விஷயங்கள், போதனை செய்யும் தொழில்கள், அதாவது ஆசிரியர் பணி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஸ்கூல் பசங்க எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தான் இவங்க வேலைகளே இருக்கும். போதிக்கிற தொழில் தான் 90% இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு தொழிலாகவே இருக்கும். கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயமாகவும் இருக்கலாம். அரசு சார்ந்த தொடர்புகள், அரசு நட்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆவரேஜான ஒரு இன்கம் இவங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய அளவில் இன்கம் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு சுக்கிரன் நீசம் அடையாமலும் புதன் வக்கரம் அடையாமலும் இருக்கிற பட்சத்தில் தொடர்ந்து வரக்கூடிய சம்பள உயர்வுகள் எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீராக போய்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள். பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தை அல்லது மாமனாருடன் கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அவங்களுடைய தொடர்பு கொஞ்சம் நமக்கு குறைவாக கிடைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம், அவங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாமே பார்த்திங்கன்னா பாதியில் விடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அரசு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா மேல் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் ரொம்ப குறைவாகவே இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா தோஷங்கள் காரணமாகத்தான்.
ஸோ வேலை பார்க்குற இடத்துலையும் நமக்கு அங்கீகாரம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப சிறந்த அறிவாளியாக இருந்தாலும் சம்பளம் சார்ந்த விஷயங்களில் ஒடுக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். ஏன்னா சனி ஆட்சி செய்யக்கூடிய வீட்டில் தான் வந்து புரட்டாதி நட்சத்திரமும் 3 பாதங்கள் இருக்குது. இந்த காரணத்தினால சம்பள குறைவு அப்படின்ற ஒரு விஷயம் எப்பயுமே நமக்கு போயிட்டு இருக்க மாதிரியாகவே இருக்கும். குரு வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மத குருக்கள் அப்படின்னு வச்சுருந்து அதை அழகாக ஃபாலோ பண்ணி வழிபாடுகளை சிறந்தவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஞானம் பொருந்தியவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே தெய்வ சங்கல்பம் செய்து கொண்டு தான் அடுத்து அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் முழு சுதந்திரம் கொடுக்கும் நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்கள் சொத்துக்கு ஆசைப்படாத நபர்கள். கல்வி சார்ந்த நிறுவனங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பணிபுரியறதுக்கு உண்டான சந்தர்ப்பம். வியாபாரம் அப்படின்னு செஞ்சால் கூட தொண்டு நிறுவனங்கள், கல்விக்கு தொண்டு செய்யக்கூடிய நிறுவனங்களை தான் இவங்களுடைய தொழிலும் அமையும். எப்படி பார்த்தாலும் அந்த ஒரு போதிக்கிற தன்மை இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இவங்க லைஃப்பில் கண்டிப்பான முறையில் வந்துட்டு தான் இருக்கும். படிப்பு, அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருமானம், இது எல்லாமே நேர்மைக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். சின்ன சின்ன தவறுகள் இருக்கும், அதே மாதிரி தடைகளும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எல்லாத்தையும் கொஞ்சம் மெதுவாக நீங்கள் யோசிச்சிங்கன்னாவே எங்கே தப்பு இருக்குது அப்படின்னு திருத்திக்கலாம். நம்ம எல்லாரையுமே முழுசாக நம்புறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் வந்து பார்த்திங்கன்னா யாரை நம்பணுன்றதை யோசித்து நீங்கள் பார்க்கணும். பாராட்டு விரும்பிகளாக இருக்கிற காரணத்தினால நம்ம பாராட்டுக்கு மயங்கி எல்லாரையும் நம்பக்கூடிய ஒரு தன்மையை வச்சுக்கக்கூடாது. சிந்திச்சு செயலாற்றுங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நட்சத்திர தோஷம் பற்றி பார்த்துடலாம். பூரட்டாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். சூரிய தோஷம் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மேல் அதிகாரிகளோட தொடர்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளை வந்து கொஞ்சம் கார்னர் பண்ணுற மாதிரி, அதிக வேலை வாங்கிட்டு நம்மளை கொஞ்சம் அலைக்கழிக்கிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் உருவாகும். தந்தையுடன் இருக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தையுடன் அன்பு ஆதரவு எல்லாமே உண்டு. ஆனாலும் சீக்கிரமாக வந்து அவரோட தொடர்பு எல்லையிலேருந்து நம்ம தனிச்சிருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லைன்னா அவர் வெளிநாட்டில் வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், இல்லை நம்ம வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி தொலை தூரத்தில் இருந்து சந்திக்கிறது குறையிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சின்ன சின்ன பிரிவுகள் அப்படின்றது இதில் வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். தந்தைக்கும் இவங்களுக்கும் இருக்கிற பிரிவு அப்படின்றது தான் இது எடுத்துக்காட்டுது. அதே மாதிரி மாமனாருக்கும் அதே மாதிரி விஷயங்கள் தான். இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இவங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமாக வரும். ஆண் குழந்தைன்னா முதல்ல பிறக்கிற குழந்தையும் அதே சூரியன் தான். ஸோ இவங்க பரிகாரங்கள் சரியாக செய்கிற பட்சத்தில் இவங்க பிள்ளைக்கு அங்கீகாரங்கள் நல்லபடியாக கிடைக்கும். இந்த சூரிய தோஷம் அப்பா, அதுக்கப்புறம் மாமனார், இதுக்கப்புறமா நடக்கக்கூடியது மகனுக்கு நடக்கும். அந்த காரணத்தினால அங்கீகாரங்கள் கிடைக்காம போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பிரிவு அப்படின்ற விஷயம் வராது. மூன்றாவதாக வரக்கூடிய காரணத்தினால அங்கீகாரங்கள் வரணும். நம்ம பிள்ளைக்கு நிறைய திறமை இருக்குது, ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கான விஷயங்கள் எதுவும் கரெக்டாக கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? இதை சரிப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சூரிய தோஷத்தை நீங்கள் போக்கணும். அது என்ன செஞ்சால் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
சூரிய நமஸ்காரம் அப்படின்றது டெய்லி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் வரும். அடுத்து சிவனுடைய தரிசனம் பெறணும். அடிக்கடி சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் ஏதாவது விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஆரஞ்சு கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வண்ணம் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது கயிறு கிடச்சுன்னா கையில் கட்டிக்கோங்க. ஆரஞ்சு கலரில் ஒரு கிளாத் எடுத்து ஹேண்ட்பேக்லேயோ இல்லை உங்கள் பேண்ட் பேக்கெட்லேயோ எப்பயுமே அந்த கலர் உங்கள் கூட இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கோங்க. அடுத்து செந்தூரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அனுமன் கோவிலெல்லாம் கொடுப்பாங்க, ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதை நெற்றிக்கு வச்சுக்கிறது அதிகபட்சமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான தடைகள் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து ஒழுங்காக பண்ணுறதுக்கு உண்டான ஒரு எப்படியாவது பிளான் பண்ணி பண்ணிடணும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பண்ணுற பட்சத்தில் நமக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கிறத கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நவகிரகங்களில் சூரியன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஞாயிற்றுக்கிழமையில் நவகிரகத்துக்கு போய் சூரியனுக்கு விளக்கு போடுங்க. அதே சமயத்தில் சிவ வழிபாடையும் செய்யுங்க. நீங்கள் தானியம் ஏதாவது தானமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கோதுமை தானம் கொடுங்க. கோதுமை தானம் ஞாயிற்றுக்கிழமைகளில் கொடுங்க. கோதுமை கொடுக்க முடியாத பட்சத்தில் கோதுமை மாவை கூட வாங்கி கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை செய்யும்போதே உங்களுக்கு நிறைய தடையான இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நிறைவாக நடக்கிறத கண்கூட பார்க்கலாம். ரத்தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம், ரூபின்னு சொல்லக்கூடிய அந்த கல், அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய தோஷத்துக்கு உண்டான நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய கல். இதை வந்து நீங்கள் வந்து மோதிரமாகவோ பெண்டன்ட்டாகவோ போட்டுக்கலாம். அதை போட்டுக்கிற பட்சத்தில் நிறைய தடைகள் நிவர்த்தி ஆகிறத கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். கோச்சார பலன்கள் பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ராசியில் சனி அமர்வு, அதாவது சுயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒன்றாம் வீடு. இங்கே சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து முதல் இடத்துல இருக்கும் பொழுது நினைத்த காரியங்கள் எல்லாமே சின்ன சின்ன தடைகளோடு நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். சட்டு சட்டு நடக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். சனியனாவே மெல்ல நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால என்ன விஷயம் பிளான் பண்ணாலும் ரொம்ப வந்து இழுத்துட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். கோச்சார சுற்றுப்பாதையில் சின்ன கிரகமான சுக்கிரன் புதனுடைய பார்வையெல்லாம் சனிக்கு கிடைக்கும் பொழுது கொஞ்சம் வேகமாக சில விஷயங்கள் நடக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து ராகுவுடைய அமர்வு இருக்குது. தனஸ்தானத்தில் ராகு இருக்குது அப்படின்னும் பொழுது எதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ, ஏதாவது ஒரு விஷயம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சட்டு சட்டுன்னு போய் வாங்க முடியும். பண ரீதியான விஷயங்கள் நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லாமல் நினச்சபடி நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தால் அடிக்கடி வாக்குவாதங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தொலைதூர பயணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. செலவுகள் அதிகமாகிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இங்கே வந்து நமக்கு குருவுடைய அமர்வு இருக்குது. குரு வந்து தைரியஸ்தானத்தில் இருந்தால் சொல்லவே வேண்டாம், கடவுளோட ஹெல்ப்பெல்லாம் கிடைக்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிக்கவே முடியும். ஸோ கடவுளோட ஹெல்ப்பும் கிடைக்கும். சகோதரஸ்தானம் போது உடன் பிறந்தவங்களோட அன்பு ஆதரவு எல்லாம் கிடைக்கும். நினச்ச மாத்திரத்தில் சில விஷயங்கள் நீங்கள் செய்யணும்னா சட்டுன்னு செய்யறதுக்கு உண்டான அந்த தன்மையும் உண்டு. குருவுடைய நகர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது மே 1ஆம் தேதி 2024 அப்போ வந்து குருவுடைய பெயர்ச்சி அடையும். அப்போ நான்காம் வீடாக செயல்படும். அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பதவிகளுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல பதவி கிடைக்கும். ஏன்னா சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானத்தில் உட்கார்றதுனால தாயாருக்கு சுகவீனங்கள் இருந்ததுன்னா அது சரி செய்கிற காலம் அப்படின்னு நினச்சிக்கலாம். நல்ல விஷயங்கள் எல்லாமே கண்கூடாக பார்க்க முடியும். உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அப்போ உருவாகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். உடம்பில் சர்க்கரை அளவை நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு வந்து சுக்கிரனோட வீட்டில் உட்காரதுனால இது சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம் மற்றும் அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது மறைவில் இருக்கிறது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் ஆயுள் ஸ்தானத்தில் கேது இருக்குது அப்படின்னா ஏதாவது மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸோ வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறது, தூங்குறது தடைப்படுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் நிலவும். மற்றபடி நெகட்டிவாக சொல்கிறக்கூடிய பாயிண்ட் எதுவுமே கிடையாது. கோச்சார அளவுகளை எல்லாமே நல்ல விஷயங்களை தான் கொடுத்துருக்கு. தாரா பலன்கள் பற்றி பார்த்துடலாம். தாரை உபயோகம் செய்யும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களை நம்மளால் ஈர்க்க முடியும். இதை தொடர்ந்து பண்ணுறதுன்றது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் லைஃப்பில். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக ஜென்மதாரை வழிபாடுகள் செய்யும் பொழுது உடல் உபாதைகளிலிருந்தும் நம்ம காப்பாற்றிக்கலாம். நிறைய முன்னேற்றத்துக்கான வழிவகை செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை இந்த ஜென்மதாரைகளுக்கு உண்டு. கண்திருஷ்டியிலேருந்து போக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமும் இது செஞ்சு கொடுக்கும். ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது முருகருடைய வழிபாடு, குபேரருடைய வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும்பொழுது பல நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து வாய்ப்பாக கிடைக்கிறத கண் கூட பார்க்க முடியும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு சம்பத்து தாரை. இரண்டாவதாக வரக்கூடிய தாரை உபயோகம் நம்ம தொடர்ந்து பண்ணும்பொழுது பணத்தடைகள், அடிக்கடி தடையாயிட்டு தான் பணம் வருது, அப்படியே நார்மலாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியா இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான இன்கம் ரெகுலராக வர்றதுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி பெரியவர் வழிபாடு, காமதேனு வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடை தொடர்ந்து பண்ணும்பொழுது பணத்தடைகள் நீங்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து நான்காவதாக வரக்கூடிய சேமதாரி. சேமதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பூர்வீக கர்மாக்கள் காரணமாக தான் நிறைய விஷயங்கள் நமக்கு கரெக்டாக நடக்காமல் தள்ளி தள்ளி போகிறது, நிறைய அலைக்கழிப்புகள், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பூர்வீக கர்மாக்களால் தான் நடக்குது. ஸோ நான்காவதாக வரக்கூடிய இந்த சேமதாரை வழிபாடுகள் நீங்கள் பண்ணும் பொழுது தடைகள் விலகிறதையும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளை அட்ராக்ட் பண்ணுறதையும் பார்க்கலாம். கர்மாக்களிலிருந்து நம்ம விடுதலை பெறலாம். இதற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு, அனுமன் வழிபாடு. நம்ம குடும்பத்தில் இறந்தவர்கள் முன்னோர்கள் இருப்பாங்களே, அவங்க படத்தை வச்சு வழிபாடுகள் பண்ணுங்கள். அவங்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் ஹனுமனுடைய வழிபாடு. இந்த விஷயங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது கர்மாக்கள்லேருந்து நம்ம விடுபடுறதையும் கரெக்டாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து சாதகதாரை. சாதகதாரை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்பொழுது நிறைய நல்ல விஷயங்களை நம்மளால் ஈர்த்துக்க முடியும். பாதகமான சூழ்நிலைகளில் கூட இந்த சாதகதாரை அப்படின்றது நமக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை இந்த தெய்வத்துக்கு உண்டு. அதில் மகாலட்சுமி மற்றும் பிள்ளையார் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்க பட்சத்தில் எல்லா சூழ்நிலைகளும் சாதகமாக மாறத்துக்கு உண்டான தன்மை இருக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.
மித்திரதாரை மற்றும் பரம மித்திரதாரை. இதில் வரக்கூடியது ராகவேந்திரர், சிவன் மற்றும் துர்க்கை. இந்த மூன்று தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு செய்யிட்டு இருக்க பட்சத்தில் உங்களுக்கு தோல்வியாக நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களில் திடீர்னு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங் லைன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது திடீர்னு ஒரு ஆதரவு கிடைக்கிறது, நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான நபர்கள் வர்றது, இது எல்லாத்தையுமே உருவாக்கி கொடுக்கறது இந்த மித்திரதாரைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இந்த மித்திரதாரைகள் வழிபாடு பண்ணும்பொழுது நிறைய நன்மைகள் நம்ம தோல்வியுற சமயத்தில் நமக்கு கிடைக்கிறதை கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.